Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சிவசங்கரன் அவர்கள் இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷம் கழித்து அவர் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமான் அவர்களுக்கும் அவருக்கும் அந்த ஆடியோ பிரச்சனை ஏற்பட்டதுலேருந்து சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் மிக பெருசாக வந்து எந்த ஒரு நிகழ்விலையும் பங்கேற்கிறது இல்லை அப்படின்னே சொல்லலாம். மே 18 மட்டும் சிவசங்கரன் அவர்கள் வந்தார் அப்படின்ற மாதிரியான சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து நவம்பர் 26ஆம் தேதி மாவீரர் நாளுக்கும் வந்தார். இதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இதனால சிவசங்கரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிட்டாரா, இப்போ காளியம்மாள் விலகிட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது. அதிகாரப்பூர்வமான செய்திகள் எதுவுமே வரலை அப்படின்னும் போது காளியம்மாள் விலகிட்டாங்க அப்படின்ற செய்திகள் வந்து எல்லா பக்கமும் வரும்போது இந்த பக்கம் சிவசங்கரனும் விலகிட்டார் அப்படின்ற கேள்விகள் வந்தது. அவரும் அதிகாரப்பூர்வமாக கட்சி விட்டு விலகலை அப்படின்றதும் இருக்குது. இந்த நிலையில் சிவசங்கரன் அவர்கள் இதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் நாம் தமிழர் கட்சி விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அப்படி நான் நாம் தமிழர் கட்சியை விட்டு போக வேண்டிய வேலை வந்துச்சு, அண்ணன் கூட தான் இருப்பேன். எனக்கு எங்கள் அண்ணன் வந்து தாய் மாதிரி. நான் இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியுறேன்னா அதுக்கு காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அதை தாண்டி யாருமே வந்து என்னோட வெற்றிக்கு காரணம் இல்லை. என்னை எல்லாருக்கும் தெரியுது. நான் 2005லேருந்து எனக்கு அண்ணன் சீமான் அவர்களை தெரியும். அவ்வளோ வருஷமாக நான் அண்ணன் கூட தான் இருக்கேன். என்றைக்கும் அண்ணன் கூட தான் இருப்பேன். ஆனால் இந்த மாதிரியான இந்த இப்போ நிறைய வார்த்தைகள் அண்ணன் விடுறது வந்து எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு பாதகமும் செய்ய மாட்டேன். நான் நாம் தமிழர் கட்சி விட்டு விலகினா கூட நான் வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இந்த 4 கட்சிகள்லையும் போய் இணைய மாட்டேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஒருவேளை தவெக இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்க முடியுது அவர் சொல்கிறதுல இருந்து. இந்த நிலையில் வந்து இப்படி இருக்கும்போது என்னால் நாம் தமிழர் கட்சிக்கோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிகளுக்கோ நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கோ எந்த ஒரு பாதிப்புமே வராது அப்படின்றத சிவசங்கரன் அவர்கள் ரொம்ப கிளியர் அண்ட் கட்டாக சொல்லியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. நான் அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து பேச மாட்டேன் அப்படின்றத வந்து சிவசங்கரன் அவர்கள் ரொம்ப கிளாரிட்டியாக ரொம்ப கரெக்டாகவும் சொல்லியிருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான அரசியல் ஆட்கள் கிடைக்கிறது கஷ்டம். எனவே சிவசங்கரன் அவர்கள் முடிவும் சீமான் அவர்கள் பேசி இந்த முடிவை சரியாக எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.